தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
சென்னையில் 2ஆம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் 3 வழித்தடங்களில் 116 கிலோமீட்டர் தூரத்துக்கு செயல்படுத்தப்படுகிறது. இதில் கலங்கரை விளக்கம் முதல் பூந்தமல்லி இடையேயான வழித்தடத்தில் கோடம்பாக்கம் மேம்பாலம் வரை சுரங்கப்பாதையாகவும், கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் முதல் பூந்தமல்லி நெடுஞ்சாலை வரை மேம்பால பாதையாகவும் அமைகிறது. இதில் பூந்தமல்லி போரூர் இடையிலான சுமார் 9.5 கிலோமீட்டர் தூர ரயில் பாதை அமைக்கும் பணி இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த வழித்தடத்தில் மார்ச் 20 முதல் கட்டமாக டிரைவர் இல்லாத மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடந்தது. ஏப்ரல் 28 இரண்டாம் கட்ட சோதனை ஓட்டம் நடந்த நிலையில் பூந்தமல்லி போரூர் வழித்தடத்தில் டிரைவர் இல்லா மெட்ரோ ரயிலின் மூன்றாம் கட்ட சோதனை ஓட்டம் இன்று வெற்றிகரமாக நடந்துள்ளது. கடந்த முறை அப் லைனில் சோதனை ஓட்டம் நடந்த நிலையில் இந்த முறை டவுன் லைனில் நடந்தது. தொடக்கத்தில் 20 முதல் 25 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்பட்ட மெட்ரோ ரயில் பின்னர் படிப்படியாக வேகத்தை உயர்த்தி 50 முதல் 80 கிலோமீட்டர் வேகம் வரை இயக்கப்பட்டது. இன்னும் ஒரு மாதத்திற்குள் முழு வேகத்தில் சோதனை ஓட்டம் நடைபெறும் என்று மெட்ரோ ரயில் நிர்வாக இயக்குநர் சித்திக் தெரிவித்தார். பூந்தமல்லி போரூர் இடையே வரும் டிசம்பரில் மெட்ரோ ரயில் சேவையை தொடங்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் கூறினார்.
இந்த 9.5 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த இங்கே வந்து டபுள் டெக்கர் ஸ்ட்ரக்சர் ஒன்று இருக்குது. அதாவது டபுள் டெக்கர்னா ரயில்வே லைன் டபுள் டெக்கரில் ரோடுக்கு மேலே ரயில் போகிற டபுள் டெக்கர் ஸ்ட்ரக்சர் ஒன்று இருக்குது. காட்டுப்பாக்கம் ஃப்ளைஓவர்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. அது அந்த பணி கடந்த மாதம் தான் முடிஞ்சது. அதுக்கு அப்புறம் வந்து இதில் வந்து ட்ராக் லே பண்ணுறதுல வந்து கொஞ்சம் ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது இந்த ரூட்டில். Because of non availability of man power, labour availability கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் நாங்கள் டைமில் வந்து அதை வந்து மொபிலைஸ் பண்ணி பணிகளை முடிச்சோம்.